உலகத்திற்கு பேசவில்லை? ஏன் அவர்களுடைய நீதத்தை பற்றி இன்னும் நாம் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லவில்லை? அவர்களுடைய நபித்தோழர்கள் எதிரிகள் சொல்லுவார்கள், ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலே அல்லாஹ்வுடைய தூதரிட தூதரிடத்தில் உடன்படிக்கையை போட வந்த உருவா இப்னு மஸ்ஊத் திரும்ப செல்கிறார். குறைஷிகளிடத்திலே சொன்னார், நான் எத்தனையோ அரசர்களை பார்த்திருக்கிறேன், நான் நஜ்ஜாஷி அரசனை பார்த்திருக்கிறேன், ரோம் பாரசீக அரசர்களை பார்த்திருக்கிறேன், கிஸ்ரா கைசருடைய அரசர்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆனால் எந்த அரசருக்கும் அவர்களுடைய தோழர்கள் செய்ய மரியாதை செய்யாத மரியாதை மரியாதையை முஹம்மது ரசூலுக்கு அவர்களுடைய தோழர்கள் செய்வதை நான் பார்க்கிறேன். அல்லாஹு அக்பர். அவர் ஒன்றை கட்டளையிட்டால் விரைகிறார்கள், ஒன்றை தடுத்தால் விலக்கிக் கொள்கிறார்கள்.